சரிங்க. தவறு.
என்றது தெளிவா இருக்கா?
தெளிவா இருக்குங்க.
சரி, இந்த 40ஆம் 39 ஒழுக்கம், 39 ஒழுக்கம்.
சரிங்க.
தவம் என்ற சொல்லுக்கு அறிவென்ற சொல்லுக்கு விளக்கம் கொடுத்த திருவள்ளுவர்
சரிங்க.
தவம் என்ற சொல்லுக்கும் அறிவு போன்ற அரிய சொற்களுக்கு விளக்கம் கொடுத்த திருவள்ளுவர் ஒழுக்கம் என்ற சொல்லை விளக்கவில்லை. எனக்கு தோன்றியவரை ஒழுக்கம் என்ற சொல்லுக்கு பரிணாம வளர்ச்சி என்ற பொருள் கொண்டால், பரிணாம வளர்ச்சி என்று கொண்டால் அது சரியா இருக்கும். சாதாரண ஒழுக்கம்னா சராசரி வாழ்றவங்க, அவங்க பரிணாமத்தில் வரமாட்டாங்க. பரிணாமத்தில் தேர்ச்சி பெறவங்க அந்த உயர்ந்த நாகரிகம், பண்புடையார், சித்தர்கள், யோகிகள், ஞானிகள். அப்ப ரெண்டு பேரும் இவங்க பரிணாம வளர்ச்சியில வெற்றி அடையாதவங்க, அவங்க பரிணாம வளர்ச்சியில வெற்றி அடைந்தவங்க. அவங்க உடம்பை கேள்வி கேட்டு, சுரப்பை கேள்வி கேட்டு, பசித்தாகத்தை கேள்வி கேட்டு மேல் நோக்கி போனாங்க. அதனாலதான் அவங்க உணவை பற்றி கடுமையாக விமர்சனம் செய்தாங்க யோகிகள். ஏன் உணவை பற்றி கடுமையாக விமர்சனம் செய்யணும்? இந்தியாவில தானே.
அது இழிவானதுங்க. நோயை தருவது, மரணத்தை தருவது இழிவானதுங்க.
வேற எந்த நாட்டிலையும் மற்ற எந்த நாட்டிலையும் உணவை பற்றி இழிவா கிடையாது.
அதனால
நம்ம நாட்டில தான் உணவை பற்றி இழிவா பேசியிருக்காங்க.
சரிங்க.
திருவள்ளுவரே இழிவறிந்து இழிவறிந்து உண்பான்கிறது. அது என்ன இழிவறிந்து உண்பான்? உண்றது போய் எப்படி இழிவுன்னு சொல்வீங்க? ஆமா, உணவு இழிவை தருகிற நாள் இழிவு, கேவல நோயை தருவதனால் அது இழிவு.
சரிங்க.
இதை எந்த மருத்துவனும் பேசுறது இல்லை, எந்த மருத்துவனும் பேசுறது இல்லை.
பேசுறதே இல்லைங்க.
ஆமா, உன்னுடைய உணவு பழக்கம் இழிவை தெரிகிறது. அது எந்த உணவு பழக்கமா இருந்தாலும் சரி, அது பிச்சை எடுக்க வச்சிருதே. ஆற்றலுக்கு வந்து ஆற்றலை பிச்சை எடுக்க, சூரியன்ட்ட போய் நீ பிச்சை எடுக்க தேவையில்லை. சூரிய வெளிச்சத்தை நீ பிச்சை எடுப்பியா? காற்றுக்கு நீ பிச்சை எடுக்க போறியா?
ஆமாங்க.
இல்லை.
ஆமாங்க.
அப்ப இயற்கை ஆற்றலை எடுத்து பழகுவதற்கு தான் நம்ம பல கோடி ஆண்டாயிருக்கு. பல கோடி ஆண்டு. அப்ப இவ்வளவு இயற்கை அது விவரம் தெரியாம இருக்கு. அப்ப யாரும் இயற்கை பத்தி புரிஞ்சுக்கல. அப்ப இயற்கை வந்து 350 கோடி ஆண்டா மாறி மாறி வந்திருக்கிறதுனால இயற்கை தன் இனத்தை வந்து மேல்நிலை கொண்டு கொண்டுவதற்காக எல்லா ரகசியத்தை உள்ள வச்சிருக்குது. இவங்க என்ன பண்றான், வெள்ளைக்காரர்கள் அந்த ஆராய்ச்சி பண்ணாதனால நோய் வந்தா மரணம் தான், அது இயற்கையானது மாதிரி நோய் வந்து இயற்கையானதுன்னு கொண்டு வந்துட்டான். நோய் இயற்கையானது, மரணம் இயற்கையானது, அப்புறம் ஏன் கவலைப்படுறீங்க? நோய் இயற்கையானது, மரணம் இயற்கையானதுன்னு எதையும் செய்யக்கூடாது,
சரிங்க.
வைத்தியமே செய்யக்கூடாது. நோய் வந்துருச்சு அது இயற்கையானது, மரணம் வந்துருச்சு அது இயற்கையானது, அப்படியே விட்டுட்டு போக வேண்டியது. அப்புறம் இடையில எதுக்கு அறுவை சிகிச்சையில பண்ணிட்டு?
சரிங்க.
எல்லாத்துக்கும் தான் பதில். வெள்ளைக்காரனுடைய பதில் இதுதான். நோய் இயற்கையா, பசித்தாகம் இயற்கையானது, அப்புறம் நோய் இயற்கையானது, அப்புறம் மரணம் இயற்கையானது, அப்புறம் எதுக்கு வைத்தியம் பண்ற?
அப்ப அது இயற்கையை வழிநடத்த தெரியணும் இல்லையா? அது தெரியல அவனுக்கு. அதனாலதான் நம்ம அவன் என்ன பண்ண, அவனுடைய அறிவு அவ்வளவுதான் இருக்கு. நம்மளுடைய அறிவு நம்மளுடைய 15,000 ஆண்டுகளுக்கு முன்பாக சிற்பக்கலையிலிருந்து தொடங்குது. சிற்பக்கலை உலகத்துக்கு சிற்பக்கலை நம்ம நாட்டில் தான் தொடங்குது. இப்போ அந்த சிற்பக்கலை தெரிந்த மயன் அவன் தான் தமிழ் இருக்கிற கட்டடக்கலை, வாஸ்து, அப்புறம் சோதிடம், மந்திரம். சோதிடம் வந்து கட்டடத்தை அடிப்படையாக கொண்டு தான் போடும். கட்டடத்தை அடிப்படையாக கொண்டு போடுவாங்க இல்லையா? இப்படித்தான்.
ஆமாங்க.
அப்புறம் அதுக்கப்புறம் சோதிடம்ங்கிறது அதை வச்சு தான் சொல்றது. கோள்கள் இருப்பு நிலை, அப்புறம் மந்திரம் கட்டுப்படுத்துறது, மந்திரத்தை போட்டால் கட்டுப்படுத்துறது, இப்படியெல்லாம் புராணங்கள் சொல்லப்படுகிறது. நமக்கு தேவை நம்ம எளிய வாழ்க்கை. நம்ம திருவள்ளுவரை விட நம்ம இது செய்ய முடியாது. சரியா? இப்போது நாம் ஒழுக்கம் என்பதை பரிணாம வளர்ச்சி என்று எடுத்துக்கொண்டு ஆராய்வோம்.
சரிங்க.
ஒழுக்கம் என்பதை பரிணாம வளர்ச்சி எடுத்துக்கொண்டு ஆராய்வோம். உலகில் பிறக்கும் ஒவ்வொரு மனித குழந்தையும் கீழ்கண்ட 5 நிலைகளை தாண்ட வேண்டும். குழந்தை பருவம் பிறக்கும் பொழுது நான் வெஜிடேரியன். எல்லா மனித குழந்தையும் சில மாதங்களாவது அசைவமாகத்தான் இருந்தாக வேண்டும். பிறகு மனிதன் வெஜிடேரியன், அதாவது சைவமாக மாறுறதுக்கு இடம் உண்டு. அந்த குழந்தை சைவமாக மாறணும், மாறதுக்கு இடம் இருக்குது. அவங்க அப்பா அம்மா எப்படி இருக்காங்களோ அந்த லட்சணத்துல தான் இருக்கும். நீருணவு முறை. உடல் தேவையான அளவு வளர்ந்த பின் தக்க பயிற்சியின் மூலம் நீருணவு முறைக்கு வர வேண்டும். நீருணவு முறை எப்படி வரணும்? உடல் தேவையான அளவு அந்த 15 வயசு 16 வயசு வந்ததுக்கு அப்புறம் அப்போ என்ன பண்ணணும்? உள் சுத்தம் பண்ணிக்கிட்டே வரணும். அந்த வேக வைத்த காய்கறி கொடுத்துட்டே பழங்களை கொடுத்தே வளர்த்துக்கிட்டே வரணும். 15 வயசு வந்ததுக்கப்புறம் அந்த காய்கறி பழக்கத்தை நிறுத்திட்டோம்னா ஏற்கனவே உள்ள இயற்கையாக உள் சுத்தம் இருக்கிறனால அந்த அந்த உள் சுத்தம் பண்ணாமே அவன் உடம்பு இயங்க ஆரம்பிச்சு. இப்போ நாம் எப்படி உள் சுத்தம் பண்ணிட்டு உடம்பு இயங்குற மாதிரி அது குழந்தைகளுக்கு அதுதான். எல்லாத்துக்கும் ஒரே விதி தான். குழந்தைகளுக்கு தெரியாதனால நம்ம 15 வருஷம் கிட்ட எடுத்து சொல்லித்தரணும். காற்றிலே வாழும் முறை. திருமூலர் கூறியுள்ள பிராணாயாம முறையினால் காற்றில் வாழும் நிலையை அடைய வேண்டும். அப்படியே காற்றிற்கு வாழ்றதுக்கு அப்படி பயிற்சி எடுத்துக்கணும். சரி. உறுதியான தவ வலிமை பெற்றவர்கள் காற்றையே மறுத்து உறுதியான தவ வலிமை பெற்றவர்கள் காற்றையை மறுத்து நிர்விகல்ப சமாதி என்ற நிலையில் தம் விருப்பப்படி பூரணத்தை அடைந்து நிலைக்க முடியும். சுமார் 100 வருடங்களில் மனித பிறவிகள் ஆணும் பெண்ணும் மேற்படி வளர்ச்சியை முடிக்க வேண்டும் என்று இயற்கை விரும்புகிறது. இதுதாங்க இயற்கையினுடைய விருப்பம். இதை பயன்படுத்திக்கிட்டு நீங்க வெவ்வேறு இது கொண்டு போகலாம். விண்வெளிக்கு போறது, ஆராய்ச்சி பண்றது, அங்க போய் இனப்பெருக்கம் பண்றது, இதெல்லாம் வந்து இதுதான் அடிப்படை தொடக்கம் முடிவு. இதில் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிறது.
நம்ம தொடக்கத்துக்கும் முடிவும் வச்சு நமக்கு முடிவு தெரிய மாட்டேங்குது. முடிவு தெரியாம எல்லா கருவும் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்படித்தான் தொடங்குது, இப்படித்தான் முடியுது. அப்போ இந்த இனப்பெருக்கு இப்படி இப்படி வாழ்க்கை நீட்டிக்கிட்டே போகுது. இதற்கான கண்டுபிடிப்பு, இதற்கான தேவை, இதற்கான எரிபொருள், இதெல்லாம் இப்போ எரிபொருள் இதெல்லாம் இருந்துதான் நமக்கு எல்லாமே பண்ணுறோம். இப்போ மக்கள் தொகை பெருக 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 வெவ்வேறு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகணும். இப்போ வெவ்வேறு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகணும்னா, வெவ்வேறு கோள்களுக்கே போகணும்னா எரிபொருள் தேவை.
சரிங்க.
இப்போ நடந்து போயிட்டு பண்ணிட்டு இருந்தீங்க. கோள்களுக்கு வேறு கோள்களுக்கு ரெண்டு வழி இருக்கு. ஒன்று விண்வெளி ஊர்தியில் போய் போகிறது, அல்லது இங்கிருந்தே லிஃப்ட் மாதிரி கயிறு மூலமாகவே நம்ம போக முடியும். எதிர்காலத்தில் அதுக்கான வேலை நடந்துகிட்டு இருக்குது. அந்த கயிறு இன்னும் கண்டுபிடிக்கப்படலை. உறுதியான கயிறு லேசாக இருக்கணும், லேசாக இருக்கணும். அப்படியே பாலிஸ்டிக், இந்த பிளாஸ்டிக்கை விட லேசாக இருக்கணும். உறுதி வந்து பார்த்தீங்கன்னா இரும்பை விட 50 மடங்கு 100 மடங்கு உறுதியாக இருக்கணும். அதில் அந்த அடிப்படையில் சோதனை பண்ணாலும் கூட அது மலிவாக இல்லை. அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையிலே அது மலிவாக இருக்குது. இயற்கையில் வந்து தாவர கழிவுகளே வந்து அப்படி சுத்தப்படுத்துகின்ற பொழுது லேசானதாகவும் லேசானதாகவும் பெரிய எடையை தூக்கக்கூடிய, அதாவது தாங்கக்கூடியதாகவும் இருக்கிற மாதிரில இயற்கையிலே இருக்குது. அதெல்லாம் வந்து இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த கழிவுகள்லாம் இந்த இது 1 கிராம் தண்ணியிலேருந்து மின்சாரத்தை எடுத்து அது பண்ணி பார்த்து மின்சார அபரிமிதம் நிறைய வருகின்ற பொழுது அந்த உபரி மின்சாரத்தை வைத்துக்கொண்டு நாம் கழிவுகளை பிரித்து எடுக்கலாம். தாவர கழிவிலே வந்து அவ்வளோ ஃபைபர் இருக்குது, அந்த தாங்கும் தன்மை இயற்கையாகவே இருக்குது. நமக்கு அது தெரியாமல் பூமியிலிருந்து வெட்டி எடுத்துக்கிட்டு பண்ணிட்டு இருக்கிறோம். இதுதான் அடிப்படை. அதெல்லாம் வரத்தான் போகுது. அப்போ ரெண்டு வழியில், ஒன்று விண்வெளிக்கு ரெண்டு வழியில் போகலாம். ஒன்று செயற்கை விண்வெளி கோள்கள் மூலம், அதாவது பூமியில ஒத்துக்கிட்டு மக்களை வந்து கடத்தணும், அங்கே போய் கடந்து குடியேற வைக்கணும். எல்லாமே அவங்க யோகியாக மாறிடணும். அப்போதான் சாத்தியம். எல்லாரும் உணவு பழக்கத்தை விட்டாக வேண்டும். அங்கே போய் எங்கே விவசாயம் தெரியாது உனக்கு, சாப்பாடு யார் போட்டிருப்பாங்க உனக்கு, யார் சம்பந்தமே இருக்காது. விவசாயம் தெரியாதவனு அவ்வளவுதான். விவசாயம் தெரிஞ்சவனும் ஒரு கட்டத்துக்கு மேலே செய்ய முடியாது. விவசாயம் தெரியாத அதிகமாயிட்டே இருப்பான். நம்ம மாதிரி ஆளுங்க தான் நிரூபிச்சு காட்டணும். இப்போ பாருங்க எப்படி வந்து சிக்க போறாங்க பாருங்க. எல்லாரும் கடைசியில் எப்படி சிக்க போறாங்க பாருங்க. எல்லாரும் வெவ்வேறு தொழிலுக்கு போயிருவீங்க. பணம் சம்பாதிக்கிற தொழிலுக்கு போயாச்சு, விவசாயம் முடிஞ்சிருச்சு. விவசாயம் யார் பண்ணிட்டு இருக்கிறாங்க? தெரிஞ்சவனை விட்டுட்டு ஓடிடுவான். தெரிஞ்சு அவன் லாபத்துக்கு குறிக்கோளா செய்யறான். அது தர்மம். அறவழியில தான், அறவழியில் வாழ்க்கைன்னு நினைக்கிற விவசாயிகளுடைய எண்ணமெல்லாம் மாறிடுது. எப்படியாவது லட்சக்கணக்கில் சம்பாரிச்சவங்க இல்லைன்னா அது வந்தாச்சு. சம்பாதிக்கிறதுக்காக பூமி உருவாக்கப்படவில்லை. இவன் தவறாக கணக்கிறான்.
சரிங்க.
பூமி உற்பத்தி பண்ணுகிறது, மனிதன் உற்பத்தி பண்ணுகிறது அங்கே காசு பணத்தை வச்சுக்கிட்டு அந்த தத்துவத்தை வச்சுதான் பண்ணுது. பூமியில போட்டாச்சு, காடு மாதிரி சுற்றிக்கிட்டு கசா முசான்னு போயிட்டு இருந்தா விலங்கு மாதிரி. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கண்டுபிடிச்சி குகையிலிருந்து தானாக வீடு ஓலை கட்டினான், குகை வாழ்க்கை கட்டினான். அப்புறம் ஓலை பிரித்து ஆடை போட்டான், அப்புறம் ஒரு குடிசை போட்டான். இப்படித்தான் அப்படியே வந்தான். இதுதான் அடிப்படை.
இயற்கை எல்லாமே செஞ்சிடாது. அதுக்கு தான் அதுக்கு தான் அறிவு வள்ளுவர் சொன்னாரு, அறிவை வைத்துக்கொண்டு பிரச்சனை தீர்வுகான். இப்ப அறிவை வைத்துக்கொண்டு பிரச்சனை தீர்வுனா அறிவிலிருந்து ஆற்றல் எடுத்து தீர்வு காணணும். இவன் அறிவை பயன்படுத்துறது இல்லை. காரணம் அது வெள்ளை இந்த கல்வி முறை சிக்கலா இருக்கிறதுனால பெரிய பிரச்சனை வருது நமக்கு. பள்ளிக்கூடத்து பாடத்திலே இது வச்சிடணும். யார் யாருக்கு பெரிய இருக்கு அவங்க செஞ்சுட்டு போக வேண்டியதுதான். யார் யாருக்கு இந்த உணவில்லாமல் வாழ தெரியணுமோ தெரிஞ்சிட்டு போக வேண்டியதுதான். உணவில்லாமல் வாழும் கலை வேண்டாமா அவனை, நீ இப்படி போயிரு, நீ அடிமாட்டுக்கு போயிரு. என்னது, நீ அடிமாடு, உணவில்லாமல் வாழும் கலை கத்துக்கல, நீ அடிமாடுக்கு போயிரு. எவனா இருந்தாலும் அடிமாடு தான்.
சரி.
பாருங்க, அடிமாடு தான் எல்லாம். அடிமாடுன்னு சாகிறது அவ்வளவுதான், அடிச்சு கொண்டு போடுறதுதான். அவன் நேரடியா அருவாள் எடுத்து ஒரே வெட்டு வெட்டுவான். இப்ப மருத்துவங்கிற பேர்ல மருந்து கொடுத்து மருந்து கொடுத்து இறந்துருவான். அதான் இயற்கை நோக்கம். மருந்தை கொடுத்தாவே மனிதன் சாக வேண்டுங்கிறது இயற்கை நோக்கம். மருந்து குடிச்சிட்டு சாகிறது ஒண்ணு, தொடர்ந்து மருந்து சாப்பிட்டு சாகிறதும் ஒண்ணு. உடனடியா அது வந்து மன ஒப்புதலோடு உடனே தற்கொலை பண்ணிக்கிறது. அது மருந்து சாப்பிட்டு உடனே சாகிறது. இது எப்படின்னா, வாழ்றவங்கிற பேர்ல கொஞ்சம் கொஞ்சமா மாத்திரை சாப்பிட்டு மாத்திரை சாப்பிட்டு மாத்திரை சாப்பிட்டு சேர்த்து போறது. இது எப்படி? ரெண்டும் ஒன்றுதான். அது என்ன, அவன் உடனே சாவான். இது 10 வருஷம், 20 வருஷம், 30 வருஷம், 40 வருஷம் அப்படியே அப்படியே தள்ளாடி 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 எல்லாத்தையும் சீரழிஞ்சு சினப்பட்டு அது எதுலையுமே ஒழுங்கா இருக்க முடியாது. அவனாலே அந்த நோயாளி ஆயிட்டாவே அன்பிட். அவன் எதற்கும் தகுதியற்றவன், சமூகத்துக்கும் தகுதியற்றவன், சமுதாயத்திற்கும் பயனற்றவன். இத்து போன கத்திரிக்காய், இத்து போன துணி, இத்து போன காய்கறி, அழுகி போன பழம், இதை வச்சுட்டு என்ன பண்ண போறீங்க? ஃப்ரிட்ஜில் வச்சு எத்தனை நாளைக்கு பாதுகாக்க போறீங்க? கெட்டு போடுறது அழுகி போடுறது ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமாங்க.
இப்படித்தான் இந்த இயற்கையினுடைய ரகசியம் இதுதான். அதனால ஒரே முடிவு தான். முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி யோசனை பண்ணிக்கணும். முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி
யோசனை பண்ணிக்கோங்க.
பன்னிக்குட்டி வாழ்க்கையா, அல்லது பரிணாம வளர்ச்சி வாழ்க்கையா, இல்லை சாதாரண வாழ்க்கையா? சாதாரண பரிணாம வளர்ச்சின்னா துன்பம் இருக்காது.
சரி.
சாதாரண வாழ்க்கைன்னா சாவு தான். சித்திரவதைப்பட்டு சாவணும். பணத்தை செலவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீ உற்பத்தி பண்ண பணம் சம்பாதிக்கணும், நோய்க்கு செலவு பண்ணணும், பணம் சம்பாதிக்கணும், நோய்க்கு செலவு பண்ணணும், செலவு பண்ணி செலவு பண்ணி செலவு பண்ணி செத்தும் போயிடணும். இதுதான் இந்த ஆறாம் நிலையில் இருக்கிற பிரச்சனை. ஏழாம் நிலையில பிரச்சனை அவ்வளவுதான், தப்பிச்சு போயிடலாம், உடம்பை தக்க வச்சுக்கலாம், உயிரை தக்க வைத்துக் கொள்ளலாம். உயிரை தக்க வைத்துட்டு என்ன பண்ணலாம்? இந்த மிச்சமான நேரத்தை ஆராய்ச்சி பண்றியா, இல்லை புதுசாக கண்டுபிடிக்க போறியா? இப்படித்தான் இப்படி போறதான் பரிணாம. இதுதான் பரிணாம சித்தாந்தம். நான் என்றபடி தான் போயிட்டு இருப்பேன் அப்படின்னு இயற்கை ஏத்துக்கவே ஏத்துக்காது.
சரி.
நல்லானதுக்கு அப்புறம் தப்பு பண்ணீங்கன்னா போட்டு எரிஞ்சிடும். உங்களை யாரும் அது கேட்கவே கேட்காது. யாரையும் நீ நல்லானா எனக்கு என்னடான்ட்டு போயிரு.
ம்.
என்னது, நீ நல்லானா என்ன நல்லா, நீ ஒன்றும் முக்கியம் இல்லை.
ஆமாங்க, ஆமாங்க.
அதாவது
சாதா வாழ்க்கைக்கு போனா போட்டு தள்ளிருங்க.
அவ்வளவுதான், அதோட வேலையை தான். நீ சாப்பிடான்ட்டு போ, நீ என்ன எனத்தை கிழிச்சிட்டு போ, நீ என்ன ஆகாரத்தை நிறுத்தி இருக்கிறா போ. நாங்க ஆகாரத்தை நிறுத்துறவன் பெரிய பெரிய ஆளாங்கிற மாதிரி வந்துரு. நீ ஆகாரத்தை நிறுத்தி உலகத்துக்கு என்ன கண்டுபிடிச்சு கொடுத்த?
உலகத்துக்கு என்ன கண்டுபிடிச்சு கொடுத்தீங்கிறத கேள்வி வரும். அதுக்கு தான் இனியன் முயற்சி பண்றார், வெங்கடேசன் முயற்சி பண்றார். அப்படித்தான் போயிட்டு இருக்குது. மறுபடியும் இதை பத்தி அதுவும் அவ்வளோதான். இப்போ எது முடிச்சுட்டா 39 முடிஞ்சது. 40 வந்து நம்ம பார்ப்போம். 40 கூட அப்புறம் கூட பார்க்கலாம். என்னது எடுங்க. 40. நண்பர், அதாவது உறுதியான தவ வாழ்க்கையை வலிமை பெற்றவர்கள் காற்றை மறுத்து நிர்விகல்ப சமாதி என்ற நிலையில் தம் விருப்பப்படி பூரணத்தை அடைந்து நிலைக்க முடியும். சுமார் 100 வருடங்கள் மனித சமுதாயம் ஆணும் பெண்ணும் சேர்ந்து செய்ய வேண்டும். இதுதான் இயற்கையினுடைய விருப்பம், அவ்வளவுதான். அல்லது விண்வெளி எங்கும் பரவி போதல், அவ்வளவுதான். ஒன்னா பூமியில் இருந்தீங்கன்னா இப்படி போயிரு, இல்லை விண்வெளிக்கு போனோம்னா கருவிகளை கண்டுபிடிச்சு ஆதரவு தெரியும். இதுவே திருவள்ளுவருக்குரிய ஒழுக்கமுடைமை. பரிணாம வளர்ச்சியை முறைப்படி கடைபிடிப்பவர்கள் நோய், முதுமை, மரணம் ஆகியவற்றிலிருந்து விலக முடியும். இது வள்ளுவரின் வாக்கு. யோகம் பரிணாம வளர்ச்சி, யோகம் பாருங்க, யோகம் பரிணாம வளர்ச்சியை வேகப்படுத்துகிறது. அதை பசிதாகத்தை உடனே குணமாக்குதே இல்லையா?
சரி.
பசிதாக குணமாக்குறப்ப உடனே நோய் நல்லாகுது, உடனே வேக வேகம் பசி தாகத்தை கட்டுப்படுத்தினா உடனே நீ செஞ்ச பாவம் பூரா 40 வருஷம் 50 வருஷம் 100 வருஷம் பண்ண பாவத்தை பூரா 6 மாசத்துல கரைச்சி எடுத்து வீசிட்டு நீ யோகத்தை கொண்டுட்டு போயிருது.
நல்லா ஆகுது.
உன்னோட அது நோக்கம்னு யோகத்தை கொண்டு போறதானே. உனக்கு திருப்பி வேலைக்கு போறது, பணம் சம்பாதிக்கிறது, இதெல்லாம் இயற்கையில கிடையாது. இயற்கையில கிடையவே கிடையாது.
சரி. கிடையாதுங்க.
கிடையாது. போய் நீ மறுபடியும் அதை நினைச்சிட்டே இருந்தீங்கன்னா அதை போட்டு தள்ளும். என்ன அரைங்குறமே வேலை செய்வேன், அவ்வளவுதான். இப்படித்தான் இயற்கையோட கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு ஆசை. இப்ப ஆசை கேட்டா நான் பதில் சொல்ல முடியும். நீ நோய் நல்லாக்கிட்டு போய் எவன்கிட்ட போய் கேட்டுட்டு இருந்தீங்கன்னா நோய் நோய் உனக்கு நோய் பிரச்சனைக்கு தீர்க்க தெரியாத போய் எதையுமே கேட்கக்கூடாது. உனக்கு திறமை இருந்தால் இதை சொல்லிக் கொடுத்து பொருள் ஈட்டு. உனக்கு பொருள் ஈட்டணும்னா இதை திறமை இருக்குது இல்லையா, இதை சொல்லிக் கொடு. நோய் நீங்கிறதுக்கு குறைந்த தேவையில வாழ கொண்டு, குறைந்த தேவையில வாழ கற்றுக்கொண்டு நீ மாணவர்களை வைத்துக் கொண்டு சொல்லிக் கொடுக்க வேண்டியதுதான். இதுதான் திருப்பி திருப்பி வர இதை பரிணாம, இதுனா பரிணாம அறிவியல் கல்வி எல்லாமே பொருள் ஈட்டுறது தான். பொருள் ஈட்டித்தான் அருளை பெற முடியும். ஒருத்தனுக்கு நீ சொல்லிக் கொடுக்கணும்னா பொருள் ஈட்டித்தானே பண்ணணும். பொருள் ஈட்டுவதும் இப்படித்தான். நல்ல வழியில பொருள் ஈட்டணும், நல்ல வழியில சொல்லிக் கொடுக்கணும், நல்ல வழியில செலவு செஞ்சிடணும்.
சரி.
இல்லாட்டா நீ இப்ப சாகரன்னு ஆகி போச்சு, நீ எந்த பணமும் உங்ககிட்ட இருக்காது. அப்புறம் என்ன, செத்து போ, எப்படி இருந்தா சாக போறீங்க. செத்து போறப்போ நீ எதுவுமே கூட வராத, அப்ப விட்டுட்டு தானே போகணும். இப்ப நல்ல வழியில சம்பாரிச்சு நல்ல வழியில
பயன்படுத்திக்கலாம்.
இல்லைன்னா என்ன பண்ண போறீங்க?
ஆமாங்க, ஆமாங்க.
எப்படி பார்த்தாலும் சிக்கல்.
புரியுது.
நீ 100 கோடி வச்சிருந்தா என்ன, போறப்ப எடுத்துட்டே போற, புடுங்கிட்டுருவான். எப்படி பார்த்தாலும் நீ கோமனை தாண்டி தான். எப்படி பார்த்தாலும்
ஆமாங்க.
கோமணத்தாண்டியா தான் நீ போயாகணும். எப்படி பார்த்தாலும் கோமணத்தாண்டியா தான் போயாகணும். யாரும் விதிவில டாட்டாவா இருந்தானே, பிர்லாவா இருந்தானே, எவனா இருந்தாலும் செதைச்சிருவாங்க. அப்படியே சொல்றாங்களே, செதைச்சிருவாங்க. இயற்கை இதாங்க இயற்கையின் ரகசியம்.
ம்.
அது விட்டு இந்த மாயையில உட்காந்து மாட்டிக்கிறான். அது ஒண்ணும் மாயைன்னு இருக்கதான் செய்யும். மாயைன்னா விளங்காத தன்மை இருக்கத்தான் செய்யும். அது ஒண்ணுமே மாயைன்னு ஒண்ணு இருக்கத்தான் செய்யும். அறியாமைன்னு ஒண்ணு இருக்கதான் செய்யும். அறிதலும் ஒண்ணு இருக்கு. மாயைன்னா ஒரு அறியாமை, அவ்வளவுதான். அது பல்வேறு வகையில சிக்காத வள்ளுவரே எழுதியிருக்காரு, அறியாமைன்னு இருக்கத்தான் செய்கிறது. அது மட்டும் இல்ல, அறிய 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 அறியாமையும் இருந்துட்டு தான் இருக்கும். எவ்வளவு அறிந்தாலும் அறியாமை இருந்துட்டு தான் இருக்கும். அதுதான் இயற்கை. அப்பதான் அது முன்னேற்றத்துக்கு போயிட்டு இருக்கும். சரியா? மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.